சாய் நம ஓமகத்தி சாய் நம சாய்னம அன்புள்ள நம அன்புள்ள பிள்ளை தாய்மாரே வணக்கம் வஞ்சனை இல்லாதவனை நீ என்று உனக்கு வஞ்சனை தீராது சரி ஒரு இரு நாள் வணங்கினால் போதுமா ஓரிரு நாள் வணங்க போதுமா சரி அது ஒரு மூட்டை கிடக்கு அது கிடக்கு ஒரு கோடான கோடி பாவ சுமை திருநாட்டம் பிடிச்சிருக்கு திருநாட்டம் பிடிச்ச ஒரு மூட்டை கருவாட்டு மூட்டை கிடக்குது பாவ மூட்டை அவளை அவளிலக்கும் அது போகாது நாத்தம் போகாது போராடி தூய்மையான ஞானிகள் திருவடி என்ற தூ தூய தடாகத்தில் சுத்த சுத்த தண்ணீர் தூய தடாகம்னா புரியாது சுத்த தடாக சுத்த சுத்தமான நீர் அமிர்தம் அதில் கொண்டு போய் நம்ம நம்ம நினைக்கணும் அந்த அசுத்தத்தை கொண்டு அது போடணும் அவன் திருவடியை கொண்டு தடாகத்தில் அந்த குளத்தில் கொண்டு போய் தூய நீரில் போய் முடிக்கு எந்திரிக்கணும் எந்திரிக்காமல் இந்த இடத்துக்கு வரவா அந்த இடத்துக்கு போக முடியாது அப்போ மரியாதை இருக்கிறவனுக்கு அவ்வளோ பேருக்கு வாய்ப்பு இருந்தும் ஏன் அதை கடை கடைப்பிடிக்க முடியலை சொல்லித்தர நாதி இல்லை சொன்னால் கேட்பார் இல்லை சொல்லித்தர நாதி இல்லை சொன்னால் கேட்பார் இல்லை அப்போ இந்த தத்துவம் அப்போ புதை உண்டு போவதோ ஏன் புதை கொண்டு போகும் நிச்சயமாக புதை உண்டு போகாது ஒரு வனந்தியே இருப்பான் அவன் அவனுடைய அனுபவத்தை எழுதி வைத்திருக்கிறான் திருக்குறளாகவும் திரு அழுப்பாகவும் திருமந்திரமாகவும் திருவாசகமாக இருக்கும் அது படிக்க வேண்டும் தொடர்ந்து தொட வேண்டும் படிக்க வேண்டும் படிக்க படிக்க அந்த வாய்ப்பு வந்துருவன் ஆக அது திரு அருள்ப்பா திருக்குறள் போன்ற நூல்களை படித்தல் ஞானி ஞானிகளை பூஜை செய்ய பூஜை செய்ய எல்லா கொனைக்கேடும் தீரும் கொனைக்கடு தீர்ந்தால் கொனைக்கேடு உண்டு புணுவது காமதேகம் கொனைக்கேடு பாவம் தீர்ந்தது கொனைக்கடி நீங்கியது கொனைக்கடி நீங்கியது காமசேகத்தில் காமதேகம் நீங்கியது ஏன்னா ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷமா என்று ஆசான மனம் இறங்குகிறான் அந்த மட்டும் நடந்துக்கிட்டே இருக்கட்டும் கேட்டுக்கிட்டே உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தலாமல் இருத்தான் நினைப்பது உயர்த்தி நினைச்சுக்கிட்டே இருக்கணும் உன் திருவடியை விட மாட்டேன் அதுக்கு உன் ஆசி வேண்டும் உன் நாமத்தை சொல்லாமல் இருக்க மாட்டேன் அதுக்கு ஒன்று ஆசி வேண்டும் உன் அருளை பெறாமல் விட மாட்டேன் அதுக்கு ஒன்று ஆசி வேண்டும் உன் ஆசி இல்லாமல் ஆசை உன் அருளை பெற முடியாது அதுக்கு ஒன்று ஆசை வேண்டும் இப்படி தினம் போராடிக்கிட்டே இருக்கணும் பல ஜென்மங்கள் லட்சோ லட்சம் கோடான கோடி ஜென்மங்கள் எடுத்திருக்கிறோம் ஆனாகும் பெண்ணாக இருந்து பிறந்திருக்கிறோம் இந்த பிறவி உடை என்றால் திரு அவங்களுடைய இல்லாமல் முடியாது அவட என்ன திரும்ப கடினமோ இல்லை கடினம் வலிச்சு வச்சு இல்லை தேவையில்லை ரத்தீஷா நந்தீசா திரும தேவா காலங்கினாதா அட்ரா அவனுக்குறான் அவன் வெற்றி பெறுவான் பெரிய பெரிய கல்லெல்லாம் பெரிய பெரிய பாவ சிமெல்லாம் பொடி குடி கொண்டு போவான் பாவம் மலை போல் குமிந்திருந்தான் சரி அப்படி காலால் ஏற்றி விட்டு போகலாம் இந்த நாமத்தை சொன்னான்